இந்த வீடியோவை வழங்குவோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய் வைத்து கேம் விளையாடி 50 லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
ஹாய், நான் உங்கள் varun பேசுகிறேன்.
ஹாய், நான் உங்க சம்யுக்தா பேசுறேன்.
பப்பி படத்தில் நாங்கள் லீடாக பண்ணியிருக்கோம். எங்களை விட நல்லா நடிச்சதுன்னு சொன்னதுன்னா பப்பி நடிச்சதுன்னு சொல்லலாம்.
நம்ம லவ் ஸ்டோரி ஒரு puppy love story.
Nothing in a vulgar way, but ஆனால் it's treated in a subtle way.
ஒரு sensitive topic. We need education about this topic.
செய்கிறத பற்றியே படம் எடுத்தோம்னா அவர் நார்மலாகவே செய்வார். இதை பற்றி எடுத்தோம்னா இன்னும் நல்லா செய்வார்.
If your kids are not ready to come and tell it to you, then it's a problem.
டெஃபினட்டாக என்னென்னா it's dedicated to all more to single guys.
Arjun Reddy also was hated by so many people. It was a blockbuster, but so many people didn't like it.
அதான் உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த படத்தை பற்றி சொல்கிறது வந்து என்னென்னா, நான் வந்து பிரபுன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஸோ என் கூட ஒரு பெட் இருக்குது, ஸோ லேப்ரடார் டாக். ஸோ அதுக்கு பேர் வந்து பப்பி. ஸோ படத்தோட பேரும் பப்பி. ஸோ ஒரு relationship between me and the girl. So இப்போ அவங்க வந்து ரம்யான்ற கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் அந்த படமே வந்து லைக் யோகினா இருக்காங்க, மொட்டை ராஜேந்திரனா இருக்காங்க. என்ன எனக்கு யோகினாக்கு ஒரு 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 தனியான ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும். எனக்கு சம்யுக்தாக்கு அவங்களுக்கும் ஒரு தனி ஸ்டோரி இருக்கும். எனக்கும் டாக்கு ஒரு இது இருக்கும். ஸோ மோரோ யோகினாவும் லைக் மோர் லைக் டபுள் ஹீரோன்னு சொல்லலாம், செகண்ட் ஹீரோ இது மாதிரியும் சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேரும் த்ரூ அவுட் வரும். யோகினா 30 நாள் ஷூட்டிங்கில் 25 நாள் அவர் நடிச்சிருக்காரு. ஸோ அப்படின்னா ஒரு வெயிட்டேஜ் பாருங்கள். It's like a fun filled movie. And நிறைய ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ ட்ரெய்லரில் கடைசியில் இருக்க அந்த கிளாஸ் ரூம் சீனும் பார்த்துருப்பீங்க, நாங்கள் என்ன பார்க்குறோன்றதும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதான் nothing in a vulgar way, but ஆனால் it's treated in a subtle way. எல்லா எசன்ஸுமே இருக்கும், எல்லா இதுவுமே வந்து படத்தில் இருக்குது, எல்லா சீன்ஸுமே இருக்குது. ஆனால் nothing in a vulgar way. Like எல்லாரும் ஃபேமிலியோடு வந்து பார்க்கணுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதான் உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக வெயிட் பண்ணுறேன்.
<laughs>
ஏன்னா எல்லாத்தையும் நானே சொல்லிட்டேன், இன்னும் ஒன்று தான் மிஸ் ஆயிடுச்சு.
Hey guys, எங்க மூவி puppy 11th October release ஆக போகிறது.
அது
எங்க மூவில both of us have played the lead character with our dog Puppy. Puppy named after Puppy, our pet, and the both of us. நம்க லவ் ஸ்டோரி ஒரு puppy love story. ஏன்னா எல்லாருமே six pack abs, hot girl, இப்படி எல்லாருமே லவ் ஸ்டோரி இப்படி இருக்காது. நார்மல் பொண்ணு, நார்மல் பையன் கூட வேர்ல்டில் இருக்குது. ஆக்சுவலி மோர் நார்மல் பீப்புள் தான் இருக்குது. ஸோ இவங்க ஒரு நார்மல் கப்பிள் வந்து ஒரு நார்மல் கப்பிள் லவ் ஸ்டோரி எப்படி இருக்குது, என்ன ப்ராப்ளம்ஸ் வரும், என்ன ஆகும், எல்லாமே இந்த ஃபிலிமில் இருக்குது. Music is given by Dharan Kumar. Music playing the very very big aspect of the film. The movie is about pre-marital sex. இந்த ஒரு சென்சிட்டிவ் டாபிக், எஜுகேஷன் எல்லாருக்குமே இந்த டாபிக் We need education about this topic, and all of us being youngsters, we can never relate and how we can never have this conversation with our parents about anything relating to this topic. So this is something that we are telling the youth of today, how to not go wrong, not do mistakes, and if you do mistakes, then don't panic. And there's a message in the film that you will definitely go and see, which is required for everybody. Don't take the wrong step. Basically, that's what we are trying to convey. And the movie is releasing on October 11th, so don't forget to watch. It's an out and out comedy, and I'm sure there's everything. There's a mixed bag of everything that is required for a film, and you'll love it.
Yes, so coming to you, நீங்க வந்து படத்துல ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு ரோல் பண்ணிருக்கீங்க இல்லையா?
Exact. Yeah.
நிஜமாவே லைஃப்ல நீங்க இன்னசென்ட் தானா இல்ல?
இன்னசென்ட் தாங்க. நான் அவர்கிட்டயே நான் டேரக்டர் முதல்ல வந்து சொல்லும் போதே சொல்லிட்டு இருந்தோம், இந்த மாதிரி ப்ரோ இந்த மாதிரி லைக் இன்னசென்ட்னா இதில் வந்து வேற level to the innocent to the இது இருக்கும்.
Innocent? ஆமா.
என்னன்னா அவனுக்கு வந்து லைக் ஒரு பீரியட்ஸோ இல்லை என்னவோ அது கூட தெரியாது. அப்படின்னா என்ன, ஓ அப்படி அந்த அளவு ஒரு இன்னசென்ட்டான கை. டெஃபினட்டாக என்னன்னா it's dedicated to all மொரட்டு சிங்கிள் கைஸ். இது வந்து லைக் நான் நீங்கள் இருந்திருப்பீங்கல்ல ஒரு டைம்ல மொரட்டு சிங்கிளாக இருந்திருப்பீங்கல்ல,
நீங்க மொரட்டு சிங்களா? யா.
எல்லாருமே இருந்திருப்பீங்கல்ல.
அதுதான். ஸோ எல்லாரும் ஒரு டைம்ல இன்னமும் இருந்துட்டு இருப்பாங்கல்ல மொரட்டு சிங்கிளா. ஸோ எல்லா எண்ட் ஆஃப் the டே இப்போ மொரட்டு சிங்கிளா இல்லைனாலும் ஒரு கப்பல் போறாங்கனாலும் அவங்களுக்குள்ள இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப், அவங்களுக்குள்ள ஒரு நடந்திருக்க இதுதான். It's about a cute love story. But அவங்களுக்குள்ள நடக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் என்னெல்லாம் ஆகும், என்ன ஆகும், இப்படி பிரச்சனை ஆகும், அதை எப்படி டீல் பண்ணணும் எல்லாமே இருக்கும். யூத்துக்கெல்லாம் செம்மையாக ரிலேட் ஆகும். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்துட்டு இது பண்ணிட்டு பாத்தியா பண்ணதுனால என்னெல்லாம் ஆச்சு தெரியுமா, ஒழுங்கா இருந்து. ஸோ அந்த மாதிரி அந்த ஒழுங்கா இருக்கிறதுக்கும் அவங்க கரெக்டான நாங்கள் இது சொல்லியிருப்போம். ஸோ இப்படிலாம் பண்ண இப்படி ஆகுன்றதுக்கு. ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம் ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம். அண்ட் ஆனால் வந்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்க.
ஓகே
ஏன்னா யோகினா நார்மலாக ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் பற்றினா நார்மலாக செய்கிறத பற்றியே படம் எடுத்தோன்னா அவர் நார்மலாகவே செய்வார். இதை பற்றி எடுத்தோன்னா இன்னும் நல்லா செய்வார். ஸோ அதனால் வேற லெவலில் ஒரு காமெடி பண்ணி ஃபன் பண்ணியிருக்காரு.
ஓகே. அர்ஜுன் ரெட்டி மாதிரி சில சீக்வன்ஸ்லாம் இருக்கு. இந்த பிந்தி எடுத்து வைக்கிறது, நாய் தூக்கிட்டு ஓடுறது, அது மாதிரி வந்து கொஞ்சம்.
பிந்தி ஓகே. இல்லை அதான் நிறைய பேர் Arjun Reddy Arjun ரெட்டின்னு இருந்தாங்க.
Oh, that is why a lot of people are saying, but like it has nothing to do with Arjun Reddy.
yeah, I thought Arjun
Maybe ரெண்டு ஷாட்
ஆனா ஏன்னா
Reddy நீங்க ஃபன்
தான் படத்திலே இருக்கும்.
நான் ஆமா,
அந்த ரெண்டு ஷாட் தான் படத்திலே இருக்கும். மேபி அது ட்ரெய்லர்ல போட்டதுனால அப்படி.
அது ஃபன் அர்ஜுன் ரெட்டியை கொஞ்சம் ஃபன் பண்றீங்களோ, அது காமிக்கலா கொண்டு வரீங்களோ நினைச்சேன் நான்.
யா
ஸோ அந்த மாதிரி கிடையாதா?
இல்ல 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 ஃபன் டெஃபினட்டா இல்ல. அதுக்கும் அதுக்கும் டோட்டலா இல்ல. ஃபன் இது ட்ரை கூட பண்ணதில்ல.
அதுக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் கூட இல்ல.
ஆமா, but this is a fun movie தான்.
இல்ல. Yeah.
Pre marital sex அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்ற மாதிரி நிறைய பேர் பாசிட்டிவ் வேல எடுத்துப்பாங்க, ஒரு சில பேர் நெகட்டிவ் வேல எடுத்துப்பாங்க. ஸோ இது ஹெல்தியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? லைக் இந்த ஸ்டோரி ஆர் இந்த பிளாட் அவங்க சொல்ற விஷயமும்.
Okay. Definitely.
C அதான் இப்போ ஒரு சீன் ஒன்று, இப்போ நீங்கள் தம் அடிக்கிறீங்க, அம்மா வந்து பார்க்குறாங்க, அடிச்சு உதச்சி இது பண்ணி தம் அடிக்காதன்னு சொல்கிறான், அவன் அடிக்காமல் இருக்கான்.
ம்.
அப்படி தானே நீங்கள் திருத்த முடியும்.
அந்த மாதிரி தான் இது வந்து இந்த மாதிரி நடக்குது. அதை நீ கடைசியா அடிச்சு புடிச்சு அவனுக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒரு இதுல சொல்லுவீங்க தெரியுமா, அதுதான் இந்த படம் சொல்லும்.
Okay.
So ஒருத்தனுக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்றது. ப்ரீ மேரிட்டல் செக்ஸ் எல்லாம் தான் இருக்கா, அதுக்காக நம்ம காமிக்காமே இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அந்த கதையே எடுக்காமையும் இருக்க முடியாது.
Okay.
இப்போ ஒருத்தன் தம் அடிக்கிறான்னா தம் அடிக்கிறத காமிக்காம இருக்க முடியாது. தம் அடிக்கிறான், தம் அடிச்சதுக்கு அப்புறமா ஒருத்தங்க வந்து கடுமையா அவனை கண்டிக்கிறாங்கல்ல, அடிக்கிறாங்கல்ல, ஏதோ ஒரு வேலை அடிக்கிறாங்கல்ல, பாசமா சொல்லி இப்படி பண்ணாதடா ப்ளீஸ்ரா, இந்த மாதிரிலாம் ஆயிருக்குடா. Way of portraying இது is different.
Even if we commit a mistake, according to them it's a mistake, and even if we fall in love with someone and we do it, and something wrong happens, if your kids are not ready to come and tell it to you, then it's a problem. So we are trying to convey to the audience that, see, there is something like this happening. If there's nobody except your parents who can be closer to you, there can be 10 people outside who can give you 10 advices. Not all 10 advices will be proper. They can give you wrong advices. It can cause more trouble for yourself, and it's not good. So instead, you going and talking to your parents is more important. And moreover, like how you said that this topic might be taken positively by people and negatively by people. We can't impress, first of all, we cannot impress every group of audience with any film.
It's up to the audience how they take it.
Arjun Reddy also, like how you said, you spoke about Arjun Reddy. Arjun Reddy also was hated by so many people.
Yeah.
It was a blockbuster, but so many people didn't like it. So in every movie has an audience that loves the film, that hates the film. So we can't try and impress everybody. But anybody who'll have the common knowledge of understanding what we are trying to portray and what we are trying to push to the audience, they will definitely appreciate the film because we have shown it in a very subtle way.
Audience. Okay. But
சரி, நம்ம வந்து இதெல்லாம் தப்பு பண்றான்றதை காமிக்கிறோம். காமிக்கிறது வந்து அவன் வந்து அடிக்ட் டு the தம் அப்படின்றது நம்ம காமிக்க போறது இல்ல, அடிக்டடுன்னு காமிக்க போறது இல்ல. அவன் ஆனா அடிக்டட் தான், பட் ஆனா அவன் அடிக்கிறான், அதை பாக்குறாங்க, திட்டுறாங்கன்றதான் காமிக்க போறோம். அந்த மாதிரி தான் இது வந்து அவன் பண்றான், எல்லாருமே தான் பண்றாங்க. Nothing in a vulgar way, as in like எல்லாரும் தான் இது பண்றாங்க, கிளாஸ் ரூம்ல பாக்குறாங்க, மாட்டுறாங்க. சில பேர் மாட்டாம இருக்காங்க, மாட்டாதவங்க எஸ்கேப் ஆயிடுறாங்க. நாங்க இந்த யூத் கிட்ட எல்லாமே சொல்றோம் இதெல்லாம் நடக்குதுன்ட்டு.
The movie is for the youth.
அப்பதான் they get connected to the people, so they get connect to the movie, புரியுதா?
okay.
அதுக்கப்புறமா when they get connected, when you give a message, இப்படிலாம் ஆச்சுன்னா ஆமாடா மச்சான் அந்த மாதிரி ஆயி கடைசியில வச்சாங்க பத்தி ஆப்பு.
This movie, okay, to answer your question easily, this movie is dedicated to all the youth more.
So the way of
Families can definitely come and watch. Families will like the film, definitely. But this movie is dedicated to the youth, and the youth will definitely connect to it. We can't have adult comedy. Why we have adult comedy is because the genre of the film is that. That question you'll have to ask the director.
Okay.
Okay, that you can ask the director, because both of us are not viable to answer that question, right?
I'll ask him if he comes. Okay.
But apart from that, answering, yeah.
இல்ல, அதான் இதுல நான் என்ன சொல்லுவேன்னா, like in director point of வியூல, like I'm very close to him, like நான் நிறைய இது பேசினதுல, ஸோ அந்த இதுல வந்து லைக் Like this way of telling some things to some இது அந்த மாதிரி it's not a way of like ஒரு சொல்கிற இதுதான் சொல்லிட்டு அதில் வந்து லைக் அதுதான் நான் சொல்ல வரேன். எதுவுமே தப்பாக காமிக்கலை, தப்பாக இது பண்ணலை, ஆனால் இருக்கு.
மேபி படம் பார்த்தா புரியும்.
ஆமாம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆமாயா ச்சே இது இப்படியே எடுத்திருக்கலாம், இப்படியே எடுத்திருக்கலாம்.
படம் பார்த்தா புரியும். ஓகே. ஆ.
இதே இது வேற ஒரு படத்துல ஃபார் எக்ஸாம்பிள் இது நீங்க இதுன்னு உடனே ஒரு ரெண்டு படத்தோட கம்பேர் பண்றீங்க தெரியுமா, அந்த மாதிரியான படம் இது இல்லடா, நம்ம தப்பா நினைச்சிட்டோம்டா அப்படின்றது.
ஓகே.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா you will know that அந்த ஒரு இதுக்கு அதுக்கு தான் நாங்க இவ்வளவு பேசுறோம்.
மேபி படம் பார்த்தா எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? மேபி ட்ரெய்லர் படத்துல ஒரு குட்டி டாக் கூட இருக்கு இல்லையா? ஸோ அந்த டாக் வச்சு நிறைய விஷயங்கள் நீங்க டிராவல் பண்றீங்க.
ஆமா,
அது இவ்வளோ கஷ்டமா இருந்தது. Because இப்போ நம்ம கிட்ட ஒரு சீன் சொன்னா டக்குன்னு நம்ம இது பண்ணிடுவோம். அந்த நாய் கூட அந்த கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு? அந்த பப்பி வந்து எப்படி இருந்தாங்க செட்ஸ்ல?
அதான் எங்களை விட நல்லா நடிச்சதுன்னு சொன்னதுன்னா பப்பி நடிச்சதுன்னு சொல்லலாம்.
Okay.
ஏன்னா அதெல்லாம் சிங்கிள் டேக். இது ஏதாவது சேட் சீனாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், டக்குன்னு நீங்கள் வச்சிங்கன்னா அப்படியே அப்படியே நீட்டாக அப்படியே உட்காந்துரும். அது மூஞ்ச பார்த்தாலே அப்படியே பாவமாக இருக்கும், செம்ம க்யூட்டாக இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றுமே பண்ண வேணாம், நீங்கள் சும்மா அது போய் உட்காருதுன்னா அது அப்படியே இதாகிடும். உடனே ஒரு ஜாலியாக ஏதாவது ஃபன் இதுன்னா அப்படியே குச்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா, ஸோ அது வந்து அந்த மொமெண்ட்ஸ் கேப்சர் பண்ணுறது தான் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
So puppy was super cute அங்க இல்லையா?
so ஆமாம், செம்ம க்யூட்டு லேப்ரடார் இது. ஸோ அந்த மாதிரி ஒரு இது. அண்ட் நிறைய இது என்னென்னா ஆக்சுவலி இதில் வந்து டுவர்ட்ஸ் the இது வந்து டாக் நாங்கள் நிறைய டம்மி டாக்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஸோ ஒரு இதெல்லாம் வந்து டுவர்ட்ஸ் the இதெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் ஷாட்லாம் இருக்குது. லைக் ஒரு 6.5 minutes no cut சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் டாக் வச்சு.
ஓ சூப்பர்.
ஸோ அதுக்கெலாம் டம்மி இது வச்சு அந்த டாக் இதுக்கு டம்மி இது மாதிரியே நான் ஒரு 40 kilos ஒரு டம்மி டாக் அதை நான் தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
தூக்கிட்டு ஓடுனீங்களா நீங்க சீன்
ஆமாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த இது கூட ட்ரெய்லரில் வந்திருக்கும்.
ஓகே, நான் பார்த்தேன் ட்ரெய்லர்ல கஷ்டப்பட்டு.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே. ஆமாம், எக்ஸாக்ட்லி. ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். It has message அந்த இதில்.
And what message you'll have to find out in the movie.
Yeah, October 11 கண்டிப்பா பார்க்குறேன்.
Exactly.
And you have a very good fan base after Comali இல்லையா? எல்லாத்துக்குமே ஒரு அந்த இந்த கேரக்டர் நல்லா பதிவாயிடுச்சு. ஜெயம் ரவியோட லவ்வர் அப்படிங்கிற கேரக்டர் பயங்கரமா செட் ஆயிடுச்சு.
நிக்கிதா.
நிக்கிதா பயங்கரமா செட் ஆயிடுச்சு. And you had the lead role. And அதுக்கப்புறம் ஒரு சக்சஸ்க்கு அப்புறம் ஒரு படம், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
இது ஒரு ரொம்ப பெரிய responsibility first of all.
Yes.
But on top of that, I have complete hopes on Puppy because it's a positive, see, I expect positive vibes from everywhere I go.
Okay.
The vibe that I get is what they get back. So Puppy, all of us have put in a lot of positivity, a lot of hard work into it, and I'm sure and I have complete faith in it that it will give back in the same way. I did Puppy before Komali.
Okay.
In the movie shoot பண்ணது கோமாளி முன்னாடி. கோமாளி எனக்கு கிடைச்சது Puppy because of Puppy.
Okay.
So I'd say that the movie will definitely, according to me, it will do really, really well.
And உங்க எந்த சீன் ரொம்ப கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது பப்பில பண்ணும்போது? இந்த சீன் எஸ் நம்ம லைஃப்லயும் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனெக்ட் பண்ண விஷயம்னா இது?
ரொம்ப actually there are lot of scenes, நிறைய சீன்ஸ் இருக்கு.
நிறைய நான் சொல்றேனே, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனும்
இல்ல, உங்க படத்துல நீங்களா தான் இருக்கீங்க, அது தெரியுது, பார்த்தாலே தெரியுது நீங்க
இல்ல
இல்ல,
நீங்களா
படத்துல நீ இப்போ நீங்க ஒரு இதுல இருந்தீங்கனாலும் அதுல நீங்க ஒரு 20 சீன் இருக்குன்னா நீங்க அதுல ஒரு 16 to 17 scene you will connect or like you would have heard.
you will definitely connect. It's more a relatable movie.
உங்க ஃப்ரெண்டு சொல்லியிருப்பாங்க, மச்சான் இந்த மாதிரி ஆச்சுடா, இந்த மாதிரி நீ இது பாத்தியா, அவன் இப்படி சொன்னா அப்படின்னு, அது நடந்திருக்கும். ஸோ நீ ஆனா நீ கேட்காம இருந்திருக்க மாட்டீங்க. அதுதான் ரிலேட்டபிலிட்டி நான் சொல்ல வர்றது.
And like how you said, I mean, the movie is about relatability doesn't mean adult comedy is relatability again. But
No, I'm asking you in a positive way. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்க என்னவாவே answer பண்ணலாம்.
yeah, no, I want to finish that topic because I don't want to leave it as a negative thing. It's not a negative thing because showing adult comedy is something that has happened in real life is very different from, it is comedy, but it is adult.
Okay okay
It is not adult comedy. The comedy is probably for people who are older.
okay.
That's what it means. It does not mean that we are trying to crack something that is disgusting or vulgar.
I didn't mean it that way also.
No, of course, of course. No, it's not negative. That's all I'm trying to say. It's not a negative thing in the movie.
Done, done, done. Okay,
So I don't want anything to be portrayed like that. That's all.
done.
But apart from that, there's this one scene with the dog, the first scene with the dog. Anybody who has a pet will connect to this movie a little extra. He's gone to give food to the dog, and how the dog reacts when it sees its food and all of that. I have a dog at home and I really love her. So I connected a lot when I saw that. So I'm sure you guys will too.
Puppy, so it's like a fun movie. கண்டிப்பாக எல்லாருமே ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் இது this is dedicated to particularly to all மொரட்டு சிங்கிள் கைஸ். ஸோ எல்லாமே கனவுலேயே கேர்ள் ஃப்ரெண்டோட வாழ்ந்துட்டு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு மைண்டில் வச்சுட்டு இருக்க எல்லா மொரட்டான சிங்கிளுக்கும் இது அப்படி ரிலேட் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. And towards the end you will love it. ஏன்னா it's given that way. So அதுதான் நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன். ஸோ என்னதான் இதுன்னாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லியிருக்கோம். இந்த சட்லர் வே ரொம்பலாம் இது இழுத்து ஜவ்வு மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அதனால் you will enjoy it. So கண்டிப்பாக அக்டோபர் 11 வாங்க, you will love it.
Kalakkal cinema movie ticket கண்டஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, பப்பி படத்தோட ஹீரோயினோட பேர் என்ன? Option A Malavika மோகனன், option B Samyuktha H, option C Raashi Khanna, option D Anu Emmanuel. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. கூடவே அந்த கமெண்ட்டை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆப்ஷனை சூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுற உங்களுக்கு வந்து குலுக்கல் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace2Three. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து 25 ரூபாய்க்கு கேம் விளையாடி 50 லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.